அனைவருக்கும் வணக்கம். சென்னை திரிசூலம் பகுதியை சேர்ந்தவர் தான் செல்வகுமார். இவருக்கு அதே பகுதியில் கணவனை பிரிந்து வாழ்ந்து வந்த லீலா என்ற ஒரு பெண்ணோடு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமே இவங்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றுவது, அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே ஒரே வீட்டிலும் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் லீலாவை பார்க்கறதுக்காக அவருடைய தோழியான ரசிதாவும் வந்திருக்காங்க. அப்போதான் ரசிதாவுக்கு செல்வகுமாரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு செல்வகுமாருக்கும் ரஷிதாவுக்கும் இடையே தகாத உறவும் ஏற்பட்டிருக்கு. செல்வகுமார் லீலாவுடனும் ரஷிதாவுடனும் தகாத உறவு இருந்துக்கிட்டு இரண்டு பேருடனும் மாறி மாறி உல்லாசமாக இருந்து வந்திருக்காரு. இந்த சமயத்தில் தான் ரஷிதாவுக்கு 17 வயது சிறுவனோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கம் அவங்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த விஷயமானது லீலாவுக்கு தெரிய வந்திருக்கு. என்னுடைய லவ்வரோட நீ எப்படி தகாத உறவுல இருக்கியோ அதே போல் அந்த சிறுவனுடனும் நானும் தகாத உறவுல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு லீலாவும் அந்த சிறுவனோட தகாத உறவுல இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த 17 வயது சிறுவன் லீலாவுடனும் ரஷிதாவுடனும் மாறி மாறி உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த விஷயமானது எப்படியோ செல்வகுமாருக்கு தெரிய வந்திருக்கு. அவர் லீலாவையும் ரஷிதாவையும் கண்டிச்சிருக்காரு. நீங்கள் என்னோட மட்டும் தான் தகாத உறவுல இருக்கணும், அந்த 17 வயது சிறுவனோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காரு. இதனால லீலாவும் ரஷிதாவும் கோபமாயிருக்காங்க. இதனால 3 பேருக்கும் அடிக்கடி பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கு. இந்த பிரச்சனையை எப்படியாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பவத்தன்று அருகில் இருந்த ஒரு பூங்காவுக்கு செல்வகுமாரை அழைச்சிருக்காங்க. அங்கே வந்து செல்வகுமார் மது போதையில் வந்திருக்காரு. அங்கே வந்தவர் லீலாவையும் ரஷிதாவையும் தகாத வார்த்தையில பேசியிருக்காரு. நீங்கள் என்னோட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காரு. இதனால பொறுத்து பொறுத்து போன அந்த 2 பெண்களும் தன்னுடைய 17 வயது காதலனையும் அவனுடைய நண்பரான அலெக்ஸையும் அங்கே வர வச்சிருக்காங்க. 4 பேருமே சேர்ந்து செல்வகுமாரை சரமாரியாக தாக்கியிருக்காங்க. இதில் கோபமான அந்த சிறுவன் செல்வகுமாருடைய ஆணுறுப்பையை அறுத்து எறிஞ்சிருக்காரு. இதனால வலியால செல்வகுமார் துடி துடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கு சத்தம் கேட்டு வந்த பொதுமக்கள் செல்வகுமாரை தூக்கி கொண்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. ஆனால் அங்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்படும் போது கூட செல்வகுமார் பரிதாபமாக இருந்துட்டாரு. இந்த நிலையில தான் லீலா, ரஷிதா மற்றும் அந்த 17 வயது சிறுவன் 3 பேரையும் போலீசார் கைது செஞ்சிட்டாங்க. இவங்களுக்கு துணையாக இருந்த 4வது நபரான அந்த 17 வயது சிறுவனுடைய நண்பரான அலெக்ஸ் தற்போது தலைமறைவாக இருக்காரு. அவரை தான் போலீசார் வலைவீசி தேடிட்டு வராங்க. இந்த சம்பவமானது சென்னையில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.